இந்த வேலைக்கு புறப்படும் பொழுது எப்படி ஒரு பரபரப்பு இருக்குதோ அதை எங்கே பார்க்கலாம்னா, காலையில் ஒரு பூஞ்சோலையில் பறவைகள் அப்படியே சத்தங்களோட வெளியே கிளம்பும். மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கு அந்த மரத்தை வந்து பாருங்கள், சத்தமே இருக்காது. காரணம் பறவைகள் அங்கே இருக்காது. அதே மாதிரி வீட்டில் வேலைக்கு போன பிறகு அந்த வீடு பரதாமல் சுடுகாடு மாதிரி இருக்கும். சாயந்தர நேரத்தில் பாருங்களேன், சாயந்தரத்தில் அதே மரத்தை பாருங்கள், அந்த பறவைகள்லாம் திருப்பி வந்துடும். வந்த பிறகு ஒரு சில மரத்தில் அமைதியாக இருக்கும், இன்னொரு மரத்தில் அப்பையும் சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே என்ன கோளாறு ஆயிருக்கு அப்படின்னா, அந்த பறவை இறை தேட போன பறவை நிறைய இறை கொண்டு வந்து எந்த கூட்டில் வச்சுருக்குதோ அந்த கூட்டில் சவுண்டே இருக்காது. காரணம் அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க நிம்மதியாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல். இந்த இறை கம்மியாக கொண்டு வந்திருக்க கூட்டில் தான் ரகலை நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி மனிதன் வேலைக்கு போயிட்டு திருப்பி வந்து அந்த வேலைக்குரிய பலனோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான்னா அந்த வீட்டில் வந்து பிரச்சனை இருக்காது.